நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். சீனாக்காரங்க இருக்கிறாங்க பார்த்தீங்களா, அவங்களாம் சத்தியமாக எந்த காலத்துலேயுமே வந்துட்டு நம்ம நம்பவே கூடாதுங்க. நண்பன் மாதிரி நல்லா பேசுனா கூட வந்துட்டு அவங்களாம் நம்பவே வந்துட்டு கூடாது. சில நாட்களுக்கு முன்னாடி நான் ஒரு வீடியோ பேசியிருந்தேன். என்ன அப்படின்னா, ஈஸ்டர்ன் லடாக்கில் எல்லாமே ஸ்மூத்தாக போயிட்டுருக்கு, இந்தியாவுக்கும் சீனாவுக்கும் இடையில போயிட்டு இருக்கக்கூடிய அந்த பேச்சுவார்த்தை ஈஸ்டர்ன் லடாக் சம்மந்தமாக அந்த பேச்சுவார்த்தை வந்து சுமூகமாக வந்துட்டு போகுது. இப்போது வாங்கியும் நம்மளுடைய நேஷனல் செக்யூரிட்டி அட்வைசர் டோவல் அவர்களும் சந்திச்சு பேசினாங்க. அடுத்த கட்ட பேச்சுவார்த்தை வந்து நடக்கும், கூடிய சீக்கிரம் அங்கே டிஸ்என்கேஜ்மெண்ட் அப்படின்றது அந்த மீத இருக்கக்கூடிய அந்த பிரச்சனைக்குள்ளான பகுதிகளில் டிஸ்என்கேஜ்மெண்ட் அப்படின்றது நடக்கும் அப்படின்னு வந்துட்டு நான் சொல்லியிருந்தேன். ஆனால் நான் என்னோட இன்னொரு கருத்தையும் வந்துட்டு நான் சொல்லியிருந்தேன். என்ன அப்படின்னா, டிஸ்என்கேஜ்மெண்ட் நடக்கும், ஆனால் படைகளெல்லாம் நம்ம வந்துட்டு பின்வாங்க மாட்டோம், டீஎஸ்கலேஷன் அப்படின்றதெல்லாம் நடக்காது அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். ஸோ அந்த வீடியோ நீங்கள் திருப்பியும் வந்துட்டு பாருங்கள். டிஸ்என்கேஜ்மெண்ட்டுக்கும் டீஎஸ்கலேஷனுக்கும் இருக்கக்கூடிய அந்த வித்தியாசம் இன்னும் ஒரு சில விஷயங்கள் வந்துட்டு நீங்கள் தெரிஞ்சுக்குவீங்க. நான் அந்த வீடியோ மறக்காம பாருங்கள். வீடியோவோட இறுதியில் நான் லிங்க் வந்துட்டு நான் கொடுக்குறேன். ஸோ இப்போ இந்த வீடியோவில் முக்கியமாக நான் என்ன சொல்ல போகிறேன் அப்படின்னா, ஏன் சீனாவை நம்பக்கூடாது அந்த விஷயத்துக்கு வந்துட்டு நான் வர்றேன். இப்போ ஈஸ்டர்ன் லடாக்லாம் நல்ல புள்ள மாதிரி வந்துட்டு பேசுகிறாங்க, இந்த பிரச்சனையை சரி செஞ்சுக்கலாங்க அப்படிங்க இப்படிங்க அப்படின்ற மாதிரி சுமூகமாக பேசுகிற மாதிரி வந்துட்டு தெரியுது. ஆனால் இப்போ புதுசாக ஒரு விஷயத்தை வந்து சீனா ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அருணாச்சல் பிரதேசத்தில் இருக்கக்கூடிய எல்ஐசி சைடு ஒரு புதிய பிரச்சனையை தொடங்குவதற்கு சீனா முயற்சி பண்ணி வந்துட்டு இருக்கிறாங்க. இது போன 21வது மிலிட்ரி கமாண்டர் லெவல் பேச்சுவார்த்தையில் வந்து தெரிய வந்திருக்கு. என்ன அப்படின்னா, யாங்ஷி அப்படின்ற ஒரு பகுதிங்க, அது வந்து அருணாச்சலோட பார்டர் ஏரியாவில் இருக்கக்கூடிய எல்ஐசி சைடு, தவாங்குக்கு வட கிழக்கே வந்துட்டு இருக்கு, நார்த் ஈஸ்டர்ன் சைடு வந்துட்டு இருக்கு. இன்னொன்று வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா சுபான்சிரி. ஸோ இந்த ரெண்டு பகுதியிலையுமே வந்துட்டு நாங்கள் பேட்ரோலிங் பண்ணணும், எங்களுக்கு இந்த பகுதியில் வந்து பேட்ரோல் பண்ணுற அந்த உரிமை வந்துட்டு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு சீனா கேட்குறாங்க. அதாவது இந்த இடம் வந்துட்டு எங்களுக்கு தான் சொந்தம் அப்படின்ற அந்த கோரிக்கை கிடையாது. அதற்கான ஒரு பிட்டை வந்துட்டு ஃபஸ்ட்டு போடுறாங்க. நாங்கள் வந்து அந்த இடத்துல பேட்ரோல் பண்ணுறோம், நீங்கள் வந்து அந்த இடத்துல பேட்ரோல் பண்ணுறீங்களா, நாங்களும் அங்கே உள்ளே நுழையணும் அப்படின்னு வந்துட்டு சீனா வந்து கேட்குறாங்க. ஸோ இது வந்து லாஜிக்கே வந்துட்டு கிடையாது. ஏன்னா இந்த சுபான்சிரியும் யாங்ஷியும் நம்மளுடைய கட்டுப்பாட்டுக்கு கீழே இருக்கக்கூடிய பகுதிகள். ஸோ நம்மளுடைய கட்டுப்பாட்டுக்கு கீழே இருக்கக்கூடிய பகுதியில் எப்படி வந்து அவங்க நாங்கள் பேட்ரோல் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்கலாம். அது வந்து டோட்டலாக லாஜிக்கே இல்லை அப்படின்னு வந்துட்டு எல்லாருமே வந்துட்டு சொல்கிறாங்க. ரீசனே இல்லாமல் சீனா வந்துட்டு இப்படி ஒரு கோரிக்கையை வந்துட்டு வச்சிருக்கிறாங்க அப்படின்ற மாதிரி வந்துட்டு சொல்கிறாங்க. ஸோ இப்போ என்ன தெரியுது அப்படின்னா, இங்கே ஈஸ்டர்ன் லடாக்கில் பிரச்சனை வந்துட்டு முடியணும் அப்படின்னா இந்த இடத்துல எனக்கு ஒரு சில விஷயத்த வந்து விட்டு கொடு அப்படின்ற மாதிரி சீனா செய்கிற மாதிரி வந்துட்டு தெரியுது நண்பர்களே. இதில் அந்த யாங்ஷி பகுதி வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப ஒரு முக்கியமான இடம். கடல் மட்டத்திலிருந்து கிட்டத்தட்ட 17,000 அடி உயரத்தில் இருக்கக்கூடிய ஒரு இடம். ஸோ அந்த இடத்துல இருந்து பார்த்தா சைனீஸ் சைடை வந்துட்டு நல்லா வந்துட்டு பார்க்கலாம், சைனாவினுடைய பொசிஷன்ஸ் எல்லாத்தையுமே வந்துட்டு பார்க்கலாம். அந்த இடத்த நம்ம நல்லா கிரிப்பாக நம்மளுடைய கட்டுப்பாட்டு கீழே வந்துட்டு வச்சிருக்கிறோம். டிசம்பர் 2022 அப்போ வந்து பார்த்தீங்கன்னா சீனா அவங்களுடைய ஃபோர்ஸஸோட இந்த யாங்ஷி பகுதியில் வந்துட்டு பேட்ரோல் பண்ணுவதற்கு முயற்சி பண்ணுறாங்க, உள்ள நுழைவதற்கு வந்துட்டு முயற்சி பண்ணுறாங்க. அப்போ நம்மளுடைய ஃபோர்ஸஸ் வந்து ரொம்ப சுதாரிப்போட வந்துட்டு இருந்தாங்க. ஏன்னா சீனா பற்றி தெரியும், 2020லேருந்து அவங்க என்ன பண்ணிட்டு இருக்கிறாங்க, ஏப்ரல் மாதம் இந்தியாவுக்கு வந்துட்டு ஒரு துரோகத்தை வந்து அவங்க பண்ணாங்க.
எல்லா அக்ரிமெண்ட்ஸையும் மீறி ஒரு சில விஷயங்கள் பண்ணாங்க. அதற்கடுத்து நம்ம சுதாரிப்பாயிட்டோம். ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா டிசம்பர் மாதம் 2022 அந்த யாங்ஷி பகுதிக்குள்ளே சீனா முயற்சி உள்ளே நுழைவதற்கு முயற்சி பண்ணதை நம்ம பெரிய அளவுக்கு முறியடிக்கிறோம். பயங்கரமான ஒரு கிளாஷ் வந்து நம்மளுடைய ஃபோர்ஸஸ்க்கும் சைனீஸ் ஃபோர்ஸஸ்க்கும் இடையில வந்துட்டு ஏற்படுது. ஸோ இதில் சைனீஸ் ஃபோர்ஸஸ்க்கு மிகப்பெரிய காயம், நிறைய பேத்துக்கு வந்துட்டு காயம் ஏற்படுது, நூற்றுக்கணக்கானோருக்கு வந்துட்டு காயம் ஏற்படுது. அதுக்கப்புறம் சைனா வந்துட்டு பின்வாங்கிடுறாங்க. இதை வந்து நம்மளுடைய டிஃபென்ஸ் மினிஸ்டர் ராஜ்நாத் சிங் அவர்கள் பார்லிமெண்ட்லேயே வந்துட்டு சொன்னார், இந்த மாதிரி நம்மளுடைய இடத்துக்குள்ளே சீனா வந்து உள்ளே வருவதற்கு முயற்சி பண்ணாங்க, நம்மளுடைய ஃபோர்ஸஸ் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து டிஃபெண்ட் பண்ணி நம்மளுடைய எல்லையை வந்துட்டு பாதுகாத்துருக்குறாங்க அப்படின்றத பார்லிமெண்ட்லேயே வந்துட்டு அவர் சொன்னார். இதே இது அக்டோபர் 2021 இதே யாங்ஷி பகுதிக்குள்ளே வந்து சீனா வருவதற்கு முயற்சி பண்ணாங்கங்க. ஸோ எவ்வளோ தொடர்ச்சியாக ரிப்பீட்டடாக ஒரு அட்டம் வந்துட்டு அவங்க செஞ்சு வந்துட்டு இருக்காங்க பாருங்க. யாங்ஷி நம்மளோட கைவசம் இருப்பது சீனாவுக்கு அவ்வளோ உறுத்தலாக வந்துட்டு இருக்கு. ஸோ இப்போது இப்படிப்பட்ட ஒரு கோரிக்கையை அவங்களால அடித்து பிடிக்க முடியல. ஸோ அதனால் வந்து பேச்சுவார்த்தையில் இப்படி ஒரு கோரிக்கையை வந்துட்டு வச்சிருக்கிறாங்க. கண்டிப்பாக அதை நம்ம ஏற்றுக்க போவது கிடையாது. ஸோ இதனால் ஈஸ்டர்ன் லடாக்கில் இருக்கக்கூடிய அந்த சுச்சுவேஷன் வந்துட்டு சரியாக போவது வந்துட்டு கிடையாது. ஸோ அதனால தான் நான் சொல்கிறேன், சீனாவோட என்றைக்குமே எல்லை பகுதியில் ஒரு பீஸ் அப்படின்றது வரவே வராது. ஸோ நம்ம எல்லாத்துக்குமே வந்துட்டு தயாராக இருக்கணும் நண்பர்களே. நேருக்கு நேராக வீர மாதிரி வந்துட்டு அவங்க சண்டை போடுறதுக்கும் வந்துட்டு அவங்களுக்கு வக்கில்லை. அவங்க என்ன பண்ணுறாங்க, நரித்தனமாக வந்துட்டு அப்படியே உள்ளே ஊடுருவி அப்படியே அந்த இடத்த வந்துட்டு பிடிக்கணும், கொஞ்சம் கொஞ்சமாக அந்த சலாமி ஸ்லைசிங் மாதிரி வந்துட்டு இடத்த கைப்பற்றணும் அப்படின்னு அவங்களுடைய அந்த படை பலத்தை அந்த எண்ணிக்கை அடிப்படையில் வந்துட்டு நான் சொல்கிறேன், அதை வச்சு வந்துட்டு அவங்க செய்வதற்கு முயற்சி பண்ணி வந்துட்டு இருக்கிறாங்க. ஸோ இதுதான் நடந்து வந்துட்டு இருக்கு லைன் ஆஃப் ஆக்சுவல் கண்ட்ரோலில். கூட பாகிஸ்தான் வந்து இவங்களோட நல்லா கூட்டணி சேர்ந்துக்கிட்டு காஷ்மீரில் பயங்கரவாதத்தை வந்துட்டு பிரயோகப்படுத்துறது. ஸோ இதனால் இந்தியா வந்துட்டு ஒரு டூ ஃப்ரண்ட் வார் சுச்சுவேஷனில் எப்பயுமே வச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு அவங்க நினச்சி வந்துட்டு இருக்கிறாங்க. ஸோ இதெல்லாம் கண்டிப்பாக தோல்வியில் தான் போயிட்டு வந்துட்டு முடியும். இப்படியெல்லாம் சீனா செஞ்சு வந்துட்டு இருக்கிறதுனால தான் ஷாங்காய் கோஆபரேஷன் ஆர்கனைசேஷன், அப்புறம் இந்த பிரிக்ஸ், இந்த அமைப்புலலாம் சீனா இருக்கிறாங்கல்ல. ஸோ இதில் நம்மளால் வந்து ரொம்ப டீப்பாக வந்துட்டு இன்வால்வ் ஆக முடியலை. ஏசியா வந்து ஸ்ட்ராங்காக ஒரே ஃபோர்ஸாக வந்துட்டு ஆகாமல் இருப்பதற்கு ஒரு முக்கியமான காரணம் இந்தியாவும் சைனாவும் வந்துட்டு எதிர் எதிர் பாயிண்டில் வந்துட்டு இருக்கிறாங்க. ஸோ அது வந்து அப்படி இல்லை அப்படின்னா அமெரிக்காவுக்கு ஒரு பெரிய பின்னடைவாக வந்துட்டு இருக்கும். இணக்கமாக நம்மளும் சைனாவும் செயல்பட்டோம் அப்படின்னா அதெல்லாம் வெஸ்ட்டுக்கு ஒரு பயங்கரமான ஒரு செட்பேக்கு. ஆனால் அது சீனாவுக்கு வந்துட்டு புரியலை. அது எப்போ அவங்க புரிஞ்சுக்க போகிறாங்க அப்படின்றது தெரியல. அவங்க வந்து இந்தியா தேவையில்லை, நம்ம எங்கேயோ போயிட்டோம் அப்படின்ற அந்த ஒரு திங்கிங்கில் வந்துட்டு இருக்கிறாங்க. ஸோ இப்படிப்பட்ட காரணங்கள்னால தான் வந்துட்டு பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்ம அமெரிக்காவோட வந்து அந்த டிஃபென்ஸ் கோஆபரேஷன் அதிகப்படுத்தி இருக்கிறோம். இந்தியன் நேவியில் சர்வேலன்ஸ் பண்ணுவதற்கு, சைனாவை டிட்டர் பண்ணுவதற்கு அமெரிக்கா கிட்டேருந்து ஹெலிகாப்டர்ஸ் வந்துட்டு நம்ம வாங்குகிறோம், அவங்க கிட்டேருந்து வந்து நம்ம ட்ரோன்ஸ் வந்துட்டு வாங்க போகிறோம். ஸோ இப்படி விஷயங்கள் நம்ம செஞ்சு வந்துட்டு இருக்கிறோம். குவாடில் வந்துட்டு நம்ம பெரிய அளவுக்கு இணக்கமாக வந்து செயல்பட்டு வந்துட்டு இருக்கிறோம். ரஷ்யாவுக்கும் சீனாவினுடைய அந்த செயல்பாடுகள் எல்லாமே வந்துட்டு தெரியும். இந்தியா கிட்ட சீனா வந்து எந்த அளவுக்கு பிரச்சனை பண்ணி வந்துட்டு இருக்காங்க அப்படின்றது ரஷ்யாவுக்கு வந்துட்டு தெரியும். அதனால தான் அவங்களும் வந்து நம்ம அமெரிக்கா கிட்ட ரொம்ப இணக்கமாக செயல்படுறது ரஷ்யாவுக்கு ஒரு பெரிய அதிர்ச்சியை வந்துட்டு அளிக்கலை. சடனாக காரணமே இல்லாமல் நம்ம அமெரிக்கா கிட்ட போனோம் அப்படின்னா கண்டிப்பாக ரஷ்யாவுக்கு ஒரு பெரிய கோபத்தை வந்து ஏற்படுத்தியிருக்கும். ஆனால் அந்த சைனா ஃபேக்டர் அப்படின்றது ரஷ்யாவுக்கும் நிறைய புரிதலை வந்து ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு வந்துட்டு சொல்லலாம் நண்பர்களே. சரி, இந்த இந்தியா சீனா எல்லை பிரச்சனை சம்பந்தமான உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன் வந்துட்டு சொல்லுங்கள். அப்படியே அடுத்து ஒரு பெரிய பிரச்சனைக்கு வந்துட்டு நான் வர்றேன். என்ன அப்படின்னா இஸ்ரேல் ஹெஸ்புல்லா மோதல் ஒரு பெரிய பிரச்சனை வந்துட்டு நடந்து வந்துட்டு இருக்கு.
எல்லாரும் நீங்கள் செய்தி கேள்விப்பட்டிருப்பீங்க. என்ன அப்படின்னா, இஸ்ரேல் வந்து லெபனானுக்குள்ளே படைகளை வந்துட்டு அனுப்பிச்சிட்டாங்க, ஒரு கிரவுண்ட் இன்வேஷன் ஸ்டார்ட் ஆயிடுச்சு அப்படின்ற மாதிரியான செய்திகள்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க. பட் அது ஒரு பெரிய லெவல் கிரவுண்ட் ஆப்ரேஷன், ஒரு இன்வேஷன் அட்டம் மாதிரி வந்துட்டு கிடையாது. இஸ்ரேல் வந்து ஒரு பெரிய லெவல் சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் ஆப்ரேஷன் தான் வந்துட்டு இப்போ செஞ்சு வந்துட்டு இருக்கிறாங்க அப்படின்ற மாதிரி வந்து தெரியுது. இஸ்ரேல் வந்து அவங்களுடைய ஸ்பெஷல் ஃபோர்ஸஸை, அவங்களுடைய பேரா ட்ரூப்பர்ஸ், 98வது டிவிஷன் பேரா ட்ரூப்பர்ஸை வந்துட்டு பார்டரை கிராஸ் பண்ணி அவங்க வந்து லெபனான் சைடுக்கு வந்துட்டு அனுப்பிச்சிருக்கிறாங்க. அவங்க எல்லையை ஒட்டி இருக்கக்கூடிய பகுதிகளில் சில கிலோமீட்டர் தூரம் உள்ள பகுதிகள்லாம் வந்துட்டு பார்த்துக்கிட்டிங்கன்னா ஹெஸ்புல்லாவினுடைய இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை, அந்த டனல்ஸை, அப்புறம் வந்து அந்த வீடுகள் அவங்க ஆயுதம் பதுக்கி வச்சிருக்கிறாங்களே ஹெஸ்புல்லா, ஸோ அது எல்லாத்தையுமே இந்த பேரா ட்ரூப்பர்ஸ் வந்து டெஸ்ட்ராய் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ என்ன பண்ணியிருக்கிறோம் அப்படின்றத வந்து என்ன செஞ்சிருக்கிறாங்க அப்படின்றத இஸ்ரேல் டிஃபென்ஸ் ஃபோர்ஸஸினுடைய ஸ்போக்ஸ் பர்சன் வந்து கிட்டத்தட்ட ஒரு 11 நிமிஷம் வீடியோவில் தெளிவாக பயங்கரமான ஒரு டீட்டெயில்டு இமேஜஸோட வீடியோஸோட வந்துட்டு அவர் சொல்லியிருக்கிறாரு. கிட்டத்தட்ட 700 இடங்கள்ல ஹெஸ்புல்லாவினுடைய இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை வந்துட்டு நாங்கள் அழிச்சிருக்கிறோம். பெரிய அளவுக்கு டனல்ஸ், அப்புறம் வந்து இந்த அண்டர் கிரவுண்ட் ஃபெசிலிட்டிஸ், இதெல்லாமே வந்து ரொம்ப பல ஆண்டுகள் ஹெஸ்புல்லா வந்து கன்ஸ்ட்ரக்ட் பண்ணுது. அது எல்லாத்தையுமே இந்த ஆப்ரேஷனில் நாங்கள் சக்ஸஸ்ஃபுல்லாக வந்துட்டு டெஸ்ட்ராய் பண்ணியிருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்லியிருக்கிறாரு. இன்னொரு விஷயம் அவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, இந்த இடங்கள்ல இருக்கிறத நாங்கள் ஏன் அழிக்கணும், முக்கியமான காரணம் என்ன அப்படின்னா, அக்டோபர் 7ஆம் தேதி எப்படி ஹமாஸ் வந்து இஸ்ரேலினுடைய எல்லைக்குள்ளே புகுந்து இங்கே மக்கள் மீது தாக்குதல் நிகழ்த்தினாங்களோ அதே மாதிரி ஹெஸ்புல்லா ஒரு பெரிய தாக்குதல், அதை விட ஒரு மிகப்பெரிய ஒரு தாக்குதலை இஸ்ரேலினுடைய வடக்கு பகுதியில் இருக்கக்கூடிய மக்களுக்கு எதிராக செய்வதற்கு வந்து திட்டம் போட்டு வந்துட்டு இருந்தாங்க. ஸோ அக்டோபர் 7 மாதிரி இன்னொரு சம்பவத்தை வந்து நாங்கள் நடக்க விட்டுறக்கூடாது, அதனால ஒரு ப்ரீஎம்டிவ் அட்டாக்காக, ஒரு சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக்காக இப்போ நாங்கள் வந்து ஹெஸ்புல்லாவை வந்து வேற எடுத்து வந்துட்டு இருக்கிறோம், அந்த விஷயம் நடக்க விடாத மாதிரி வந்து நாங்கள் செஞ்சு வந்துட்டு இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்லியிருக்கிறாரு. நிறையா இமேஜ் வந்து அவர் காமிச்சிருக்கிறாரு. பல இடங்களில் ஹெஸ்புல்லா வந்து பார்டர் ஏரியாவில் ட்ரென்ச்சஸ் வந்துட்டு அமைச்சிருக்கிறாங்க. அந்த ட்ரென்ச்சஸ் வந்து ஒரு சில பகுதிகளில் கீழே அண்டர் கிரவுண்ட் டனல்ஸாக வந்துட்டு போகுது. அங்கே நிறைய ரூம்ஸ் இருக்குது, வெப்பன் ஸ்டோரேஜ் ஃபெசிலிட்டிஸ் வந்துட்டு இருக்குது. அப்புறம் நிறைய சிவிலியன் ஹோம்ஸ், பார்டர் ஏரியாவில் இருக்கக்கூடிய சிவிலியன் ஹோம்ஸ் வந்துட்டு இருக்குது. அங்கே பெட்டுக்கு கீழெல்லாம் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ஓப்பன் பண்ணால் டனல் வந்துட்டு போகுது. அங்கே வெப்பன்ஸ் வந்துட்டு ஸ்டோர் பண்ணி வச்சிருக்கிறாங்க. சிவிலியன் ஏரியாஸை வந்துட்டு ஹெஸ்புல்லா பார்டர் சைடு பயங்கரமாக பயன்படுத்தி வந்துட்டு இருக்கிறாங்க. இதெல்லாம் எதற்கு அப்படின்னா, இஸ்ரேல் மக்களுக்கு எதிராக எந்த நேரத்தில் வேணாலும் ஒரு பெரிய டெரர் ஆப்ரேஷனை பண்ணுவதற்காக ஹெஸ்புல்லா செஞ்சு வந்துட்டு இருக்கக்கூடிய வேலை. ஸோ இஸ்ரேலினுடைய வடக்கு பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் நிம்மதியாக இருக்கணும் அப்படின்னா இந்த ஒரு ஆப்ரேஷனை நாங்கள் கண்டிப்பாக செஞ்சாகணும். ஏன்னா ஹெஸ்புல்லாவினுடைய அந்த வேஸ்ட் டனல் நெட்வொர்க், அவங்களுடைய அந்த அம்யூனிஷன், இது எல்லாமே வந்து அங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு ஒரு பேராபத்தாக இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்லியிருக்கிறார். நண்பர்களே, இந்த நேரத்தில் ரஷ்யா என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, இஸ்ரேல் வந்து இம்மீடியட்டாக லெபனானினுடைய பகுதிகளிலிருந்து பின்வாங்கணும், வித்ட்ரா ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு ரஷ்யா சொல்லியிருக்கிறாங்க. சரி, ஹெஸ்புல்லா ஏன் இஸ்ரேலினுடைய ஃபோர்ஸஸை வந்து டேரெக்டாக கவுண்டர் பண்ணலை, கிரவுண்ட் லெவலில் வந்துட்டு ஏன் ஹெஸ்புல்லா கவுண்டர் பண்ணல அப்படின்னா, இஸ்ரேலினுடைய அந்த இன்டென்ஸ் ஏர் ஸ்ட்ரைக் அப்படின்றது ஹெஸ்புல்லாவை பின்னாடி போக வச்சிருக்கு. இஸ்ரேலினுடைய கிரவுண்ட் ஃபோர்ஸஸுக்கு இஸ்ரேலினுடைய ஏர் ஃபோர்ஸஸ் பயங்கரமான ஒரு சப்போர்ட் வந்து கொடுத்துட்டு இருக்கிறாங்க. ஸோ அதனால் ஹெஸ்புல்லா வந்து கொஞ்சம் தூரமாக தள்ளி இருந்து தான் ராக்கெட் தாக்குதல், மோட்டார் ஷெல்ஸின் மூலமாக தாக்குதல் வந்துட்டு நிகழ்த்தி வந்துட்டு இருக்கிறாங்க.
லெபனானுக்குள்ளே வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா கிட்டத்தட்ட இது வரைக்கும் இந்த செப்டம்பர் 23ஆம் தேதியிலேருந்து இஸ்ரேல் வந்து ஒரு இன்டென்ஸ் ஏர் ஸ்ட்ரைக்கை செஞ்சு வந்துட்டு இருக்காங்களே. ஸோ அப்போ இருந்து இப்போ வரைக்கும் பார்த்துக்கிட்டிங்கன்னா கிட்டத்தட்ட 1745 பேர் வந்து உயிரிழந்திருக்கிறாங்க இஸ்ரேலோட அட்டாக்னால. ஸோ அது மட்டும் இல்லாமல் இன்னைக்கு இஸ்ரேல் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெஃப்யூஜி கேம்ப், லெபனானில் இருக்கக்கூடிய ஒரு பெரிய பாலஸ்தீனியன் ரெஃப்யூஜி கேம்ப் மேலே தாக்குதல் நிகழ்த்துறாங்க. ஸோ அதில் வந்து நிறைய பேர் உயிரிழந்ததாக வந்துட்டு கூறப்படுது. ஒரு முக்கியமான ஃபட்டா குரூப்பினுடைய ஒரு மிலிட்டண்ட்டை வந்து டார்கெட் பண்ணி இஸ்ரேல் தாக்குதல் நிகழ்த்தினதாக கூறப்படுது. ஆனால் அந்த நபர் உயிர் தப்பிட்டதாக வந்துட்டு சொல்கிறாங்க. ஸோ இப்படி ஒரு பக்கம் மோதல் நடந்துகிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் சிரியாவில் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா 3 முக்கியமான ஆன்டி ஏர்கிராஃப்ட் ரேடாரை வந்து இஸ்ரேல் நியூட்ரலைஸ் பண்ணியிருக்கிறாங்க, காலி பண்ணியிருக்கிறாங்க. சிரியா மீதும் இஸ்ரேல் வந்து அடிக்கடி ஏர் ஸ்ட்ரைக் அப்படின்றத செஞ்சு வந்துட்டு இருக்கிறாங்க. இந்த நேரத்தில் அமெரிக்காவினுடைய டிஃபென்ஸ் செக்ரட்டரி ஆஸ்டின் வந்துட்டு இஸ்ரேலினுடைய டிஃபென்ஸ் மினிஸ்டர் கிட்ட வந்துட்டு பேசியிருக்கிறாரு. என்ன சொல்லியிருக்கிறார் அப்படின்னா, உங்களுடைய ஆப்ரேஷன் எல்லாத்துக்குமே வந்துட்டு நாங்கள் உறுதுணையாக இருக்கிறோம். இந்த நேரத்தில் ஈரான் வந்து உங்கள் மீது ஒரு டைரக்ட் அட்டாக் பண்ணாங்க அப்படின்னா நாங்கள் வந்து ஈரானுக்கு ஒரு பயங்கரமான ஒரு பதிலடியை கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அமெரிக்கா வந்து இஸ்ரேலுக்கு ஆதரவு தெரிவிச்சிருக்கிறாங்க. பார்க்கலாம் அடுத்து இஸ்ரேலினுடைய கிரவுண்ட் ஃபோர்ஸஸ் லெபனானுக்குள்ளே எவ்வளோ டீப்பாக போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு, ஹெஸ்புல்லா எப்படி இஸ்ரேலை வந்து சமாளிக்கிறாங்க அப்படின்றதெல்லாம் வரப்போகிற வீடியோஸில் வந்து நம்ம பார்க்கலாம். அது வரைக்கும் சேனலோட இணைஞ்சிருங்க நண்பர்களே. இந்த வீடியோவை மறக்காம உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. வீடியோ பார்த்து ரொம்ப நன்றி. ஜெய்ஹிந்த்.